Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ தான் நம்ம காவேரிக்கும் விஜய்க்கும் கொஞ்சம் லவ் ட்ராக்கை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த காதல் நிலைக்காதாட்டுக்கு அதுக்குள்ளே வெண்ணிலா அப்படிங்கிற கேரக்டரை கொண்டுட்டு வந்துட்டாங்கங்க. ஸோ இப்போ வெண்ணிலா யார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம விஜயோட முன்னாள் காதலி அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது விஜயோட தாத்தாவாக இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும், நம்ம காவேரியை ரொம்பவுமே பிடிச்சி போகுது. காவேரி தான் விஜய்க்கு ஏற்ற ஜோடி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் வெண்ணிலாவை வந்து மீண்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆசிரமத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம், ஏன் இப்படி நிலைமை அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியவே வரல. இப்போ வெளியான ப்ரொமோவில் நம்ம காவேரியும் வெண்ணிலாவும் மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ வருது. ஸோ கண்டிப்பாக நம்ம வெண்ணிலா வந்து அந்த அப்பளத்தை வச்சு அந்த விஜயோட ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இதை காவேரி கவனிச்சுட்டு போயிட்டு கண்டிப்பாக வெண்ணிலா கிட்ட பேசத்தான் போகிறாங்க. ஆனாலும் வெண்ணிலா வந்து உண்மையை இப்பொழுதைக்கு சொல்ல மாட்டாங்க. இப்போ ஏற்கனவே raagini எப்படியாச்சும் காவேரியை வந்து பழி வாங்கணும், ஏதாச்சும் பண்ணணும், நிம்மதியாகவே வாழக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ இந்த வெண்ணிலா விஷயம் எனக்கு தெரிஞ்சு ராகினிக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெண்ணிலாவை வச்சு vijay வாழ்க்கையில் வெண்ணிலாவை கொண்டு வந்து காவேரியை விஜய்கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை தான் இதுக்கப்புறம் raagini போட போகிறாங்க. ஏன்னா வில்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா. ஸோ ஒரு சீரியல் அப்படின்னாவே ஆரம்பத்தில் வில்லியை தான் அதிகமாக ஜெயிக்க விடுவாங்க. ஆனால் இந்த சீரியலில் தான் எப்பயுமே நம்ம வெண்ணிலா ஜெயிச்சுக்கிட்டு வராங்க. இப்போ நம்ம ராகினிக்கும் ஒரு வாய்ப்பாக இது அமைய போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ raagini இந்த வெண்ணிலாவை வச்சு vijay kaveri லைஃப்பில் என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.